பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்பொழுதெல்லாம் உலகில் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்பொழுதெல்லாம் தர்மத்தை நிலைநாட்ட யுகம்தோறும் நான் அவதரிப்பேன் என்பதே இதன் பொருள். துவாபர யுகத்தில் தர்மத்தை நிலைநாட்ட கிருஷ்ண பகவானாக அவதரித்தார் மகாவிஷ்ணு. கிருஷ்ண அவதாரம் நிகழ்ந்த நாளேயே நாம் கிருஷ்ண ஜெயந்தி என கொண்டாடுகிறோம். மதுரா நகரில் தேவகி வசுதேவருக்கு எட்டாவது மகனாக கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்தது சிறைச்சாலையில். சிறைச்சாலையில் பிறந்த கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டார். கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரம் தேய்பிறை அஷ்டமி திதியில் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்றைய தினம் காலை ஒன்பது பதிமூணு மணி துவங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஏழு முப்பது வரை அஷ்டமி திதி உள்ளது. அதே சமயம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஒன்று மணிக்கே ரோஹிணி நட்சத்திரம் துவங்குகிறது. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தி நாலு மணி வரை ரோஹிணி நட்சத்திரம் இருந்தாலும் அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் இரவு நேரமே கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதப்படுவதால் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மாலையே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகளை செய்ய வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று வழுக்கு மரம் ஏறுவதையும் உரியடி திருநாளாக உரியடி அடிப்பதையும் மக்கள் கிருஷ்ணருடைய விளையாட்டாக கொண்டு விளையாடுகிறார்கள். அன்றைய தினம் வீட்டினை சுத்தமாக்கி மலர்களினால் அலங்கரித்து கோலமிட்டு கையில் வெண்ணையுடன் தவழும் குழந்தை கண்ணனுடைய படத்தை வைத்து அலங்கரித்து வாசல் முதல் சுவாமி அறை வரை சிறு சிறு பாதங்கள் வரைவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். கிருஷ்ணர் மகிழ்ச்சி மற்றும் அன்பிற்குரிய கடவுளாக கருதப்படுகிறார். அதனால் இவரை வழிபட்டால் வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை. கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரை மனதார வழிபட்டால் வெற்றி, அனைத்து விதமான நன்மைகள் ஆகியவற்றை பெறலாம். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த சீடை, அவல், லட்டு, அப்பம், தட்டை, முறுக்கு, வெண்ணெய், பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை போன்றவைகளை படைத்து வழிபட வேண்டும்.
கிருஷ்ணர் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் இவரை கண்ணா, முகுந்தா என்று பல பெயர்களில் அழைக்கிறோம். கண்ணைப் போல காப்பவன் என்றும், முகுந்தா என்றால் வாழ்வதற்கு இடமளித்து முக்தி அளிப்பவன் என்றும் கூறப்படுகிறது. கிருஷ்ண பரமாத்மாவின் அருளை பெற கீத கோவிந்தம், ஸ்ரீமன் நாராயணீயம், கிருஷ்ண கர்ணாமிருதம் ஆகிய ஸ்தோத்திரங்களால் துதித்து வணங்க வேண்டும். krishna jayanthi என்று சிறுவர் சிறுமிகளை கண்ணன் ராதை போல வேடமிட்டு ஆராதிப்பது கூடுதல் பலன்களை தரும். கண்ணனை வழிபட்டால் திருமண தடைகள் விலகி கல்யாணம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். கண்ணனின் தலையில் உள்ள மயிலிறகு சக்தி தத்துவத்தை குறிக்கின்றது என்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். கண்ணனின் சக்தியே ராதையாவாள். அவளை தலைமீது வைத்து தான் கொண்டாடுவதையே மயில் இறகு மூலமாக அறிவிக்கின்றான் மாதவன். கேரளாவில் குருவாயூரிலும், கர்நாடகாவில் உடுப்பியிலும், ஆந்திராவில் ஹைதராபாத் விசாகப்பட்டினத்திலும் krishna jayanthi உற்சாகமாக கொண்டாடப்படுவது போல தமிழ்நாட்டில் மன்னார்குடியில் ராஜகோபால சுவாமி கோவிலில் krishna jayanthi விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராஜகோபாலர் இக்கோவிலில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேட்டி அணிந்து அதையே தலைப்பாகையாக சுருட்டி வலது கையில் வெண்ணெய் மற்றும் சாட்டை வைத்து காட்சி தருகிறார். இடுப்பில் சலங்கை, சாவிக்கொத்து, கையில் வளையல், காலில் தண்டை, கொலுசு ஆகிய குழந்தை அணிகலன்கள் அணிந்திருக்கிறார். உடன் ஒரு பசுவும் இரண்டு கன்றுகளும் உள்ளன. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானை அடுத்த ஊத்துக்காடு கிராமத்தில் காளிங்க நர்த்தனர் கிருஷ்ண கோவில் உள்ளது. இக்கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி யாகசாலை பூஜை தொடங்கி லட்சுமி ஹோமம், கணபதி ஹோமம், பூர்ணாகதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெறுகின்றன. அன்று சுமார் எண்ணூறு லிட்டருக்கும் மேல் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பாலாபிஷேகம் நடைபெறுவதை காண கண்கோடி வேண்டும். கிருஷ்ணருக்கு வெண்ணெய் அலங்காரம், சந்தன அலங்காரம், தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்களால் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு உரியடி நிகழ்ச்சி கோவில் வளாகத்தில் நடைபெறுகிறது. கண்ணன், முகுந்தன், கோபாலகிருஷ்ணன், நந்த கோபாலன் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும் குழந்தை கிருஷ்ணரை krishna jayanthi அன்று நாமும் நம் வீடுகளில் வரவேற்று பூஜை செய்து எல்லா வளங்களையும் பெற்று ஆனந்தம் அடைவோமாக.